ஒரு சிறிய கிராமம். அதன் எல்லையிலே ஒரு பழைய ஓட்டு வீடு இருந்தது. அந்த வீட்டில் வயதான இருவர்கள் வாழ்ந்து வந்தார்கள். தாத்தா ராமசாமி, பாட்டி மங்கை. இருவரும் வயதாகியும் ஒன்றாக கைப்பிடித்துக் கொண்டு சந்தோஷமாக வாழ்ந்தனர். வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு சிறிய தோட்டம். மங்கை தினமும் செடிகளிடம் பேசுவாள். ராமசாமி பசுமாடு மேய்க்கத் தொலைவிலே செல்வார். மாலை நேரம் வந்தால் இருவரும் ஒரு வேலியில் அமர்ந்து சூரியன் மறைவதை பார்த்து தன் அன்பை பகிர்ந்து கொள்வார்கள். ஒரு நாள் மாலை நேரத்தில் ராமசாமி வீடு திரும்பவில்லை. மங்கை கவலையுடன் தேடத் தொடங்கினாள். ராமசாமி அவர் வரும் வழியில் ஒரு சிறிய கிணற்றில் குளித்துக் கொண்டிருந்தார். அவர் நீனைந்த உடம்பில் கண்டதும் மங்கை மகிழ்ச்சிக்கு அழவில்லை, மாறாக சிரித்தார். இதான் என் ராமசாமி. வயதானாலும் குழந்தைதனம்தான் என்றாள் மங்கை. அந்த கிழவனும் கிழத்தியும் நாளும் அன்போடு சிரிப்போடு வாழ்ந்தார்கள். பசுமை, அமைதி, அன்பு, அந்த கிராமத்தின் வாசம் அது.